டாஸ்மாக் முறைகேடு விவகாரத்தில் எதன் அடிப்படையில் திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதாகவும் அமலாக்கத்துறை இது குறித்து பதிலளிக்கவும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, விவரங்கள்.
வணக்கம். 1000 கோடி ரூபாய் டாஸ்மாகில் முறைகேடு தொடர்பாக திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன், தொழிலதிபர் விக்ரம் ரவீந்திரன் ஆகியோரின் வீடுகள் மற்றும் அலுவலகங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தினார்கள். சோதனையின் முடிவில் விக்ரம் ரவீந்திரனின் வீடுகள் மற்றும் அலுவலகத்திற்கு சீல் வைக்கப்பட்டது. இந்த நிலையில் அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு எதிராக ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் விக்ரம் ரவீந்திரன் ஆகியோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதில் அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு தடை விதிக்க வேண்டும் எனவும் சீலை அகற்ற வேண்டும் எனவும் கோரிக்கையானது வைக்கப்பட்டுள்ளது. இந்த மனு நீதிபதிகள் MS Ramesh மற்றும் நீதிபதி வி லட்சுமி நாராயணன் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு என்று எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது ஆகாஷ் பாஸ்கரன் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் விஜயநாராயண், டாஸ்மாக் முறைகேட்டுக்கும் ஆகாஷ் பாஸ்கரனுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்றும், அவர் திரைப்பட தயாரிப்பாளர் என்றும், அவரது 2 செல்போன் மற்றும் ஒரு லேப்டாப் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக அவர் தரப்பில் வாதம் வைக்கப்பட்டது. விக்ரம் ரவீந்திரன் சார்பில் ஆஜரான மற்றொரு மூத்த வழக்கறிஞர் வி கிரி மற்றும் அபுடுகுமார் ஆகியோர் விக்ரம் ரவீந்திரன் டாஸ்மாக் ஊழியரோ எதுவுமே இல்லாத நிலையில் சம்பந்தமே இல்லாமல் அவரது வீடு மற்றும் அலுவலகத்துக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் தரப்பிலும் வாதங்களானது வைக்கப்பட்டது. இதையடுத்து எதன் அடிப்படையில் விக்ரம் ரவீந்திரன் வீடு மற்றும் அலுவலகத்திற்கு சீல் வைக்கப்பட்டது, சீல் வைப்பதற்கு அமலாக்கத்துறைக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது, சோதனை நடத்தலாம், ஆனால் ஆவணங்களை கைப்பற்றலாம், ஆனால் எப்படி சீல் வைக்க முடியும் என்று பல்வேறு கேள்விகளை நீதிபதிகள் தரப்பில் வைக்கப்பட்டது. மேலும் அமலாக்கத்துறை சட்டத்தை பின்பற்ற விட வேண்டும் எனவும் நீதிபதிகள் தரப்பில் அறிவுறுத்தப்பட்டது. இதற்கு பதிலளித்த அமலாக்கத்துறை தரப்பு வழக்கறிஞர் என் ரமேஷ், சோதனை நடத்த சென்ற போது வீடு மற்றும் அலுவலகம் பூட்டியிருந்ததாகவும் அதன் காரணமாகவே சீல் வைக்கப்பட்டதாக தெரிவித்திருக்கிறார். மேலும் அமலாக்கத்துறையை தொடர்பு கொள்ளுமாறு நோட்டீஸ் ஒட்டப்பட்டதாகவும், ஆனால் ஒரு மாதம் தலைமறைவாக இருந்துவிட்டு தற்போது நீதிமன்றத்தை நாடியுள்ளதாகவும் அவர் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள் சோதனைக்கு சென்ற போது குறிப்பிட்ட நபர் இல்லை என்றால் போலீசார் உதவியுடன் கதவை உடைத்து சோதனை நடத்திருக்கலாமே என்ற ஒரு கேள்வியை நீதிபதிகள் முன்வைத்தார்கள். இதையடுத்து எதன் அடிப்படையில் இந்த விவகாரத்தில் இருவரையும் விசாரிக்க முடிவு செய்தீர்கள் என்றும் சீல் வைக்க என்ன அதிகாரம் இருக்கிறது என்பது தொடர்பாக அமலாக்கத்துறை பதிலளிக்க உத்தரவிட்ட நீதிபதிகள் வழக்கின் விசாரணையை ஜூன் 17ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள். சரவணன்.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.